உங்கள் வீட்டில் தண்ணியில் என்ன அடைப்புன்னா, சவர் என்ன ஃபால்ட்டு, தண்ணி ஸ்லோவாக வருதுன்னா நீங்களே அதை சரி பண்ணிடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டாப் கார்க் இருக்குன்னா ஸ்க்ரூ எடுத்துங்க. ஸ்டாப் கார்க்கில் இந்த ஸ்க்ரூவை மட்டும் கழட்டுங்க, சின்ன ஸ்க்ரூ தான். கழட்டியாச்சு. மேலே இருக்கிற அந்த கப்பை மட்டும் நீங்கள் அப்படியே எடுத்துடுங்க. அவ்வளோதான், எடுத்தாச்சா? இப்போ உள்ளே இருக்கிற த்ரெட்டு ஒன்று இருக்கும், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் திருப்பணும். ம் பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த மாதிரி திருப்பிட்டிங்கன்னா இந்த கப்பு வெளியே தனியாக வந்துடும். கப்பு தனியாக வெளியே வந்துடும். இதுக்கப்புறம் பதினேழாம் நம்பர் ஸ்பேனர் நம்பர் பார்த்துங்க, பதினேழு சைஸ் நம்பர். இதையே நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சுற்றணும். லூஸ் ஆகிடுச்சா பாருங்கள், இதான் ஸ்பிண்டிலு. உள்ளே பாருங்கள், பைப் மட்டும்தான் இருக்குது. இதில் தான் நம்மளுக்கு வாட்டர் கண்ட்ரோல் ஆகுது. இதில் எதுவுமே இல்லையா? ஏன்னா தண்ணி ஸ்லோவாக இருக்குன்னா அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக டஸ்ட்டு அடைச்சின்னு இருக்கும். அதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணால் போதும். திரும்பி மாட்டும் போது அதேமாதிரி ரிவர்ஸ் மாட்டிக்கலாம். ரொம்ப டைட் வேண்டாம், கை டைட்டு இருந்தால் போதும். அவ்வளோதான், போதும், கை டைட்டு போதும். அதான் திரும்ப அந்த கப்பு போட்டுருங்க. த்ரெட்டு சைடு பக்கமாக போட்டு டைட்டின் சைடில் த்ரெட் பண்ணிங்கன்னா டைட் ஆகிடும். அவ்வளோதான். இது மேல் கப்பு புஷ் டைப்பு தான் இது. அப்படியே புஷ் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். திரும்ப இந்த கப்பை போட்டு நீங்கள் நெட்டு டைட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், ப்ராப்ளம் சால்வ்டு. ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு வாட்டர். நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் இதேமாரியே பண்ணுறதுக்கு.